ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த கொளுத்தி போட்டால, இந்த காலையிலே ஆரம்பிச்சிட்டால அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது, ஆ எதுனாலும் கண்டென்ட்டு விஜய் டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி நோன்றது தான், பார்வதி சீன்றது தான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரியே விஜய் டிவிக்கு அழிவு காலம் பார்வதி தான் அப்படின்ற மாதிரி அழகாக சில விஷயங்கள் வந்து நமக்கு தான் தோணுது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், காலங்காத்தால நம்ம எந்திரிச்சு வந்து நிற்கிறப்ப ஒரு ப்ரொமோ அப்படிங்கிறப்ப வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் பார்வதி தக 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 தகன்னு மின்னி இந்த ப்ரொமோவை ஹைலைட் பண்ணி அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது இன்னமும் வந்து சிறப்பான ஒரு சிரமமான சம்பவம். கனிக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை, அதாவது ட்ரெஸ் பிரச்சனை. ஓகே, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் ரெண்டும் மறந்துடாம பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ப்ரொமோனாலே பார்வதி. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Tamil season nine வைக்கிறது பதிலாக பார்வதி பாஸ் சீசன் நைன் வைக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு பார்வதிக்கான ப்ரொமோ வந்து டெய்லி ஏதாவது வந்து வந்துகிட்டே இருக்குது. அவங்களும் டெய்லி ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கனி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய யாரோ வந்து அவங்களுடைய ட்ரெஸ்ஸை வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஏன்னா கனி கேப்டன் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்து கரெக்டாக உள்ளே போய் ட்ரெஸ்ஸை வந்து கரெக்டாக கைக்குள்ளே கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வருது. அவங்க கையில் கொடுக்காம என்ன பண்ணிடுறாங்க, பார்வதி வந்து பர்சனல் ட்ரெஸ்லாம் நான் வந்து கொரியர் மாதிரி தான் பண்ண முடியும், உங்கள் கையிலலாம் கொடுக்க முடியாது. கரெக்டாக போய் கீழே வாசலில் வச்சுட்டு அவங்க பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடுறாங்க. உடனே கனி சும்மா இருப்பாங்களா, அது எப்படி வீடு வரைக்கும் வந்துட்டு என் கையில் கொடுக்காம நீ எப்படி போவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேற லெவலில் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்கோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடா நீ எப்படி அதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் சவுண்டாக ஏற்றும் போது ஏய் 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 அப்படின்னு வருது சவுண்டு. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உனக்கும் தான் குரலோசை தெரியுமா, எனக்கும் தாண்டி தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க இன்னொரு சைட்லேருந்து குரலோசை தராங்க. ஏய் ஆக மொத்தம் இவங்க வந்து நிப்பாட்டுற மாதிரி தெரியலையா சண்டே அப்படின்ற மாதிரி, நான் பர்சனல் ட்ரெஸ்ஸை தொட மாட்டேங்க, அது என்னோட இதில் இல்லைன்னொடனே எல்லாரும் இங்கே அப்படி தான் பண்ணுறாங்க, எல்லாரும் இப்படி பண்ணுறாங்க, நான் இருக்க முடியாது ஏய் அப்படின்னா, ஏ என்ன ஏன்ற உனக்கு ஏன்னா எனக்கு ஏ ஏ ஏ ஏ அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி பயங்கரமாக போட்டு அடித்து கடைசி வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து புரியாத புதிராக இருக்கிறது. அதுதான் இந்த ப்ரொமோவுடைய சாராம்சம். ஸோ இதில் வந்து கனி வழக்கம் போல் பார்வதியை, நான் பார்வதியாக இருந்தால் நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணி களத்தில் இறங்கி கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த ப்ரொமோ நான் வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ பார்வதி வந்து எப்பயும் போல் சீண்டி விட்டுட்டு கனி வந்து குளிர்காயலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. கடைசி என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு பின்னாடி அந்த ஒரு இது இருக்கும்ல, அது பேர் என்னங்க, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் உள்ளே போவீங்க தெரியுமா, அந்த டைமில் வந்து ஒரு விஷயம் ரூம்குள்ளே வாசல் லக்ஸரி டேபிள் போகிறதுல அதில் வந்து உட்காந்துட்டாங்க.
அதில் உட்காந்துக்கிட்டு போராடுவோம் போராடுவோம் அப்படின்னோடனே நீங்கள் மட்டும் தான் போராடுவீங்களா, நானும் தான் போராடுவேன் அப்படின்ற மாதிரி இந்த அம்மாவும் பக்கத்தில் போய் உட்காந்துருச்சு. ஸோ ஆக மொத்தம் இந்த ப்ரொமோவில் கனியும் பார்வதியும் உள்ளே உட்காந்து பின்னி பிணெடுக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு தடவை சொன்னால் கூட, ஒரு விளையாட்டாக இருந்தால் கூட, பார்வதி அப்படிங்கிறது கண்டென்ட் கிரியேட்டர் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இதுக்கு மேலே எவனும் கண்டென்ட்டும் கொடுக்க முடியாது, இனிமேல் எவனும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு தான் நம்ம ஒயில்டு கார்டு கேட்டோம். ஃப்ரெஷ்ஷாக ஒயில்டு கார்டு வந்தானுங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டென்ட் வந்து ஜென்ரலைஸ் ஆகிடுது, ஒரே கட்டத்தில் தான் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே தவிர மற்றபடி எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். இந்த ப்ரோமோ பார்க்கும் பொழுது there is a will there is a way அப்படின்ற மாதிரி, and there is a will there is a வேன்ற மாதிரி பார்வதிக்கு வந்து ஒரு வழி இருக்குது போல். ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா டபால்னு அடித்து தூக்கி அவனை காலி பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான். ஸோ கனி இன்னமும் வந்து வேகமாக செயல்பட போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது இந்த ப்ரோமோ பார்க்கும் பொழுது. ஏன்னா ஏற்கனவே பிளான் பண்ணி பார்வதியை வந்து போட்டு தாக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணம் வந்து இருந்திருக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது வாங்கடி பார்ப்போம், உன்னை வச்சு சேரண்டி அப்படின்ற மாதிரி இறங்கி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து மிக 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 அதிகமாக இருக்கிறது. அது எப்படி, என்ன வகையில், என்ன மாதிரியான சீக்வன்ஸில் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே, ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் டிஸ்கஸ் பண்ணிட்டார் சேதுபதியை பொறுத்த வரைக்கும். ரெண்டு பேருக்குள்ளே டிஸ்கஸும் பண்ணிட்டாரு. ப்ளஸ் கேப்டன்சி டாஸ்கில் கனி அவர்கள் பண்ணக்கூடிய அந்த தில்லுமுள்ளுகள், சில விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜட்ஜ் பண்ணி இப்படி தானே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டு பக்கமும் குறை நிறைகளை சொல்லியாச்சு. பட் இருந்தும் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வரேன்டா, இறங்கி வந்து உங்களை பொறி போடல, என் பேர் பார்வதி இல்லை அப்படின்ற மாதிரியான சில சீக்வன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணுவோம், பார்வதி என்னென்ன உத்தரானம் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது. இதுக்கு நடுவில் இந்த வாரம் ஒயில் கார்டு வந்தாங்கன்னா பார்வதி அட்லீஸ்ட் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் தெரியலங்க. ஏன்னா அப்படிலாம் இருந்துச்சுன்னா சும்மா பட்டாசாக இருக்கும், பட்டையை கிளப்பும். பட் ஆனால் ஒயில்டு கார்டை கொஞ்சம் லேட் ஆக்கிட்டாங்க இவங்களுடைய ப்ரோமோ பார்க்குறதுக்கே அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி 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 அப்படின்ற அந்த ப்ரோமோவை தாண்டி வேறு ஏதாவது புதுசாக வந்தால் நம்மளும் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். அதை விட்டுட்டு இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த துஷாரு, அரோரா, அப்புறம் இந்த ஆதிரை போன பிறகு இந்த வீடே வந்து கொஞ்சம் அமைதி ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம நினச்சோம். ஆனாலும் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சப்போர்ட் பண்ண போகிறாரு, பார்வதிக்குள்ளே வராப்லையா இல்லை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். ஏன்னா பார்வதி கிட்ட ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க, திவாகர் கிட்ட நம்ம கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுனா பேச்சு, பூச்சினா பூச்சி அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகிறோம், மற்றபடி எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சீக்வன்ஸில் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கமருதீனுடைய கேம் பிளே பார்வதியுடைய அட்டாச் பண்ணி தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் அது பார்வதி கை கூடுமா இல்லை கையை அறுக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே, ஸோ கமருதீனுடைய பிளே பார்ப்போம். அடுத்து கனி இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. ஓகே, ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கிட்டு கேப்டன் யார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி வந்து எழுப்புறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்து பிரவீன் ராஜ் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஓகே, பிரவீன் ராஜ் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ பிரவீன் ராஜ் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டெண்டர் தான் அவர், not a bad man அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சைலண்ட்டாக சம்பவம் பண்ணிட்டு இருக்காப்புல. நீங்கள் பார்த்தீங்களா, அமைதியாக இருக்காப்புல, எங்கெங்கே பேசணுமோ அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவரும் அவருடைய மூமெண்ட் வித் இந்த ஹவுஸ் எப்படி கொண்டு போக போகிறாரு, என்ன ஆங்கிளில் அந்த டைமென்ஷன் மாறப்போகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளுக்கு பதில் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அது தெரிய வைப்போம். பிரவீன்ராஜோட கேப்டன்சியில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அதுதான் வந்து நியூஸ் வருது. சரி, nomination free pass, nomination free pass என்ன, அது திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்குன்ற மாதிரி முடிவு வந்து சுபிக்ஷா கையில் தான். ஓகே, ஸோ முடிவு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அது வந்து நாமினேஷனில் கனி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொன்னாலும், அது விஜய் சேதுபதி சொன்னாலும் அவங்களுடைய கேம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கனிக்கு வந்து இன்னொரு காயின் இவங்க கொடுக்கலனாலும் அவங்க கொடுத்து வச்சு ஜெயிக்க வச்சிருக்கலாம். பட் கனி கனி குரூப்பே வந்து மதிக்கலை. அப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து விக்ரமுக்கு இல்லை வியானா கொடுக்குறது தான் பிளான். பார்வதிக்கு வந்து கொடுத்துருக்கணும் பேசினபடி. ஆனால் அவங்களும் கன்வின்சிங்காக இல்லை. ஏன்னா அவங்க படி அதான் சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய மனமாற்றம் அப்படிங்கிறது நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகே, நிகழாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வெயிட் பண்ணுவோம், சும்மா பட்டையை கலப்புவோம், வேறு லெவல் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.